சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
But the fruit of the Spirit, it's love, joy, peace, longsuffering, gentleness, goodness, faith. Galatians five twenty-two.
అయితే ఆత్మఫలమేమనగా ప్రేమ, సంతోషం, సమాధానము, దీర్ఘశాంతము, దయాళుత్వము, మంచితనము, విశ్వాసము, సాత్వికము, ఆశా నిగ్రహము. గలతీయులకు రాసిన పత్రిక ఐదో అధ్యాయం ఇరవై రెండో వాక్యం.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர விரும்புவோமானால் நிச்சயமாய் ஆவியின் கனிகள் மீது மனவாஞ்சையாய் இருப்போம். அது நம்மை அன்புக்குள், சந்தோஷத்திற்குள், சமாதானத்திற்குள், நீடிய பொறுமைக்குள், தயவும் நற்குணமும் விசுவாசமும் கொண்டு நம்மை வளர்த்திருக்கும். நம் ஆவியின் கனியை குறித்து அறியாதிருப்போமானால் நிச்சயமாய் பாலைவனத்தில் விதைக்கப்பட்ட நல்ல விதையைப் போல இருப்போம். அது ஒரு நாளும் முளைக்கப் போவதும் இல்லை, யாருக்கும் நலமானதை கொடுக்கப் போவதும் இல்லை. நலமானதை கொடுக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் பேசுகின்றார். நம் ஆவியின் கனியை வாஞ்சித்து அன்பின் ஆண்டவரோடு கூட இணைந்து விடத்தக்கதாக இன்று அழைப்பும் விடுக்கிறார். நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள்.
Thank you for watching. God bless you.
இது ராஜ்யத்தின் சுவிசேஷம்.